நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
Okay okay.
ஆ super.
நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல லாஸ்ட் கார்த்தியை காட்டுறாங்க. செகண்ட் ஹாஃப் இல்லைண்ணா.
நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
அருமையா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு. நான் படம் வந்து நல்லா பயங்கரமா இருக்கு. நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குதுல படம்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா ரொம்ப நல்லா இருக்கு.
புரியல.
செகண்ட் ஹாஃப்
ஆ ஆமா, கொடுத்துருக்கேன். செகண்ட் ஹாஃப் வரப்போகுது.
மாதிரி.
நல்லா இருந்தது.
அந்த மாதிரி இந்த மாதிரி கங்குவா வேற மாதிரி. ரெண்டாவது பாகம் வீடு கொடுக்குறாங்க. கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா நாலு பாகம் இருக்கு மொத்தம்.
படம் வந்து நாங்க எதிர்பார்த்ததை விட வேற லெவல்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல அடிச்சு தெச்சிட்டாங்க படத்தை. அந்த பிரசன்ட் போர்ஷன் பிரசன்ட் பிரசன்ட் போர்ஷனையும் பாஸ்ட் போர்ஷனையும் கனெக்ட் பண்ணாங்க பாருங்க.
மாதிரி கங்குவா வேற மாதிரி.
சரியான சீன் அதெல்லாம். அந்த மாதிரி இந்த மாதிரி கங்குவா வேற மாதிரிங்க.
கோச்சாதீங்க. எல்லாம் நினைச்சுவாங்க பாகுபலி டூ வச்சுப்பாங்க. இது இது பாகுபலி டூ இல்லை, இது ரெண்டு வருஷம் வச்சு நல்லா படம். இது எல்லாம் சூர்யா வச்சு வச்சுப்பீங்க. எங்க அண்ணன் கார்த்தி வச்சு கூட தம்பி வச்சுக்காரு. சக்கரை பண்ண அண்ணா கங்குவார் என்ன பாரு, கங்குவார் இது பண்ணாரு. சிவராஜ் தலை அஜித் பண்ணல சொன்னால ரெண்டு வருஷம் எங்க அண்ணன் வந்தாரு, பண்ணாரா திரும்ப பண்ண எங்க அண்ணன். எங்க சூர்யா பாக்குது பஸ் ஸ்டாப்ல எப்படி வந்து அப்படியே வீரமே அப்படி பண்ணாரு. உள்ள போனா அந்த சின்ன பையன் கோசம் எல்லாமே இறங்கி அந்த கதவுல இறங்கினாரு. புரியுதா? அண்ணா பண்ணுவாரு.
செகண்ட் பார்ட் செகண்ட் பார்ட்டுக்கு வந்து கடைசி அஞ்சு நிமிஷத்துல தான் கார்த்தி அண்ணன் வராரு. வந்து அவர் வரும்போதே அங்க கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட் போயினே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சிங்க அது அது நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப ரோலெக்ஸ் எப்படி கடைசியில வந்தாரோ அந்த மாதிரி தான் வந்திருக்காரு கார்த்தி அண்ணன். இது எப்படி போய் முடியானே தெரியல. இப்போ வந்து சூர்யா அண்ணனை வந்து கார்த்தி அண்ணன் பழி வாங்கணும், அதான் வந்து செகண்ட் செகண்ட் பார்ட். ஆமா.
நல்லா இருக்குண்ணா, செம்மையா இருக்குண்ணா. அண்ணனோட ஆக்டிங் எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துல வந்து வெறித்தனமா நடிச்சிருக்காரு, பயங்கரமா நடிச்சிருக்காரு, எஃபோர்ட் போட்டு. அதே மாதிரி அவங்க கூட ஒர்க் பண்ணவங்களாம் செம்மையா நடிச்சிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே செம்மையா ஒர்க் பண்ணிருக்காங்க. அப்புறம் பார்ட் டூ கோசம் வெயிட் பண்றேண்ணா. கார்த்தி அண்ணனா சூர்யா அண்ணனா கண்டிப்பா எதிர்பார்க்கல. சில இதெல்லாம் சொன்னாங்க, ஆனா நம்பல நாங்க கார்த்தி அண்ணன் நடிப்பாருன்ட்டு. ஆ செம்மையா இருக்கு.
படம் சூப்பரா இருக்குண்ணா. ஆ அது இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா இருக்கு. கார்த்தி என்ட்ரி சூப்பரா இருக்கு. பிளஸ் வில்லனுக்கு பிஜிஎம் நல்லா இருக்கு. ஆ லீடு இருக்கு கம்பல்சரி. ஆ சூப்பரா இருக்கு. த்ரீ டி சூப்பரா இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்ததுக்கு நல்லா இருக்கு.
பெஸ்ட் நம்பர் ஒன் சொல்லலாம். அவ்வளோ அளவுக்கு கரெக்டா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்குது சார். படம் வேற level sir. Suriya sir acting ரொம்ப பயங்கரமா இருக்குது சார். கமல் சார் அடுத்தது சூர்யா சார் தான் நல்லா பண்ணிருக்காரு. சிவா சாரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஆ ரெண்டாவது பாகம் வரும் சார், வரும். அப்படி அப்படிதான் இருக்கு. ரெண்டாவது பாகம் வரும். லாஸ்ட்ல கார்த்திக் வந்து படத்தை தூக்கி விட்டாரு. இன்னும் கொஞ்சம் அவர் வந்ததுனால நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து படம் பார்க்கலாம் சார், நல்லா.
படம் அருமையா இருக்குது. எதிர்பார்க்கல.
ஆ படம் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா இருக்குடா. ஆ லீடு கொடுத்துக்கிறாங்க. கார்த்தி சார் வந்து பாஸ்ட்லயே இருக்காரு, பிரசன்ட்லயே இருக்காரு. ஆனா கார்த்தி சார் வந்து பாஸ்ட் வந்தது எதிர்பார்த்தோம். ஆனா இந்த பிரசன்ட்ல வந்து யாரும் எதிர்பார்க்கல, அன்எக்ஸ்பெக்டட் தான். இது எல்லாரும் பாக்குற படம், நல்ல படம், எல்லாம் பிடிக்கிற படம், நல்லா இருக்கு படம். செம்ம ஒருத்து, கண்டிப்பா வந்து எல்லாரும் பார்க்கலாம். அதான் சொல்லி நாங்க ஸ்கிரீன் தர மாட்டேன், அது தர மாட்டேன்னு. ஆனா ஸ்கிரீன் தர மாட்டேன்னு சொன்னவங்க இன்னும் எவ்வளவு ஸ்கிரீன் கொடுக்க போறாங்க, நல்லா பாருங்க.
அண்ணன் சூர்யா அண்ணன் வந்து நல்ல ஒரு ஆக்டிங் இதுல இந்த படத்துல நல்ல ஒரு சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துல செகண்ட் பார்ட் வந்தா வேற மாதிரி இருக்கும்.
கார்த்திக் சார் ரோல் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. அவர் அந்த ஃபர்ஸ்ட் எண்டு கொடுக்கும்போது வேற லெவலு. செகண்ட் செகண்ட் பார்ட் வந்து மெர்சலாக தான் இருக்கும். இந்த படம் எப்படி சொல்றதுன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃபே வந்து அண்ணன் வந்து லைன்ல வரும்போது ஒரு இதுவாக தான் கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் சீனு மெயின் வந்து த்ரீ டின்றதால வந்து குழந்தைங்க பார்த்தா கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும்.